கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த El Rhema word of God channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆதியாகமம் 32, இதில் யாக்கோபு ஒரு புருஷனோடு விடியும் அளவு போராடினான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதை வாசிக்கும் போது நமக்குள்ள நிறைய கேள்விகள் வரும். அந்த புருஷன்னு சொல்லப்பட்டவர் யாரு? அவர் ஏன் யாக்கோபோட போராடினாரு? அவர் ஏன் பொழுது விடிகிற வரையும் போராடினாரு? அவர் தேவனா, தேவ தூதரா, இல்லை ஏதாவது ஒரு மனுஷனா? அவர் யாக்கோபோட தொட சந்தை எதுக்காக தொட்டாரு? இப்படின்னு சொல்லி அநேக மறைந்திருக்கிற காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய பெயர் சசி ஜேசன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட இந்த சேனலில் போட்ட வீடியோக்களை நீங்கள் பார்க்காமல் இருந்தீங்க அப்படின்னா மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். யாக்கோபு ஏசாவை சந்திக்க போகும்போது தான் இந்த சம்பவம் நடக்குது. ஏசாவுக்கு அவர் ரொம்ப பயந்ததுனால தன்னுடைய ஜனங்களையும் ஆடு மாடு ஒட்டகங்கள் எல்லாம் ரெண்டா பிரித்து ஏசாவை சமாதானப்படுத்த அவைகளை எல்லாம் அனுப்புறாரு. அதெல்லாம் அனுப்பி கூட ஏசா மேலே யாக்கோபுக்கு இருந்த பயம் கொஞ்சம் கூட குறையல. ஏன்னா ஏசாவும் 400 பேரோட யாக்கோபுக்கு எதிர்கொண்டு வந்துட்டு இருந்தார். ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அந்த சந்திப்பு நல்லபடியாக முடியுதுன்னு வேதத்தில் பார்க்கிறோம். இப்போ யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தை அக்கறைப்படுத்திட்டு ஏதோ ஒரு குழப்பத்தோட அந்த இடத்துல தனித்திருக்கிறார். அந்த சமயத்துல தான் ஒரு புருஷன் யாக்கோபோடு விடிகிற அளவு போராடினாருன்னு நம்ம வாசிக்கிறோம். இப்போ யாக்கோபு ஏன் போராடுறாரு என்ற காரணத்தை நம்ம பார்க்கலாம். யாக்கோபு பிறக்கும்போது தன்னுடைய சகோதரனுடைய காலை பிடிச்சு கொண்டு பிறந்தவர். நிறைய போராட்டங்களை பார்த்த ஒரு ஆள். இப்படி அவர் தொடர்ந்து போராடி கொண்டே இருந்ததற்கான காரணம் அவருக்குள்ள இருந்த பயம்தான். ஆதியாகமம் 32:7, அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு. யாக்கோபோட இந்த பயத்துக்கு காரணம் அவர் முன்னாடி செஞ்ச ஒரு தப்ப அவர் நினைக்கிறாரு. தன் சகோதரனை ஏமாற்றினது, அவங்க தகப்பனை ஏமாற்றி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டது, இதெல்லாம் அவருக்குள்ள ஒரு குற்ற மனசாட்சியை ஏற்படுத்தி இருக்கலாம். இதிலிருந்து முற்றிலுமா விடுபடணும் அப்படின்றதுக்காக அந்த புருஷனோட வாயிலிருந்து நல்ல வார்த்தைகள் வரணும் அப்படின்னு சொல்லி யாக்கோபு போராடுறாரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். வேத வசனங்களின் அடிப்படையில் வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றதை வச்சு யாக்கோபோடு போராடினது யாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா ஆதியாகமம் 32:24, யாக்கோபு பிந்து தனித்திருந்தான், அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனோட போராடி அப்படின்னு வசனம் சொல்லுது. ஆதியாகமம் 32:28, அப்பொழுது அவர் உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எண்ணப்படும், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார்.
இப்படின்னு சொல்லி யாக்கோபை பற்றி அந்த இடத்துல சொல்லியிருக்கு. ஓசியா 12:3 சொல்லுது, அவன் தாயின் கர்ப்பத்திலே தன் சகோதரனுடைய குதிகாலை பிடித்தான், தன் பலத்தினால் தேவனோடு போராடினான். 4வது வசனம் இப்படி சொல்லுது, அவன் தூதனானவரோடே போராடி மேற்கொண்டான். இந்த வசனங்களோட அடிப்படையில நம்ம பார்க்கும்போது நிச்சயமா யாக்கோபோடு போராடின அந்த மனுஷன் யாருன்னா தூதன் இல்லை, தேவ தூதனானவர் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுது. பைபிள்ல இந்த தூதனானவர் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய எல்லா இடங்களிலும் நம்ம பார்க்கும்போது அது யாரை அடையாளப்படுத்துது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நமக்காக பூமியில வந்து ரத்தம் சிந்தி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்துவை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கு. இது நிறைய வேத வல்லுநர்களும் ஒப்புக்கொள்றாங்க, அது கிறிஸ்து இயேசு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதை விளக்கப்படுத்துகிற விதமா நியாயாதிபதிகள் 13:18, அதுக்கு கர்த்தருடைய தூதனானவர் என் நாமம் என்னன்னு நீ கேட்க வேண்டியது என்ன, அது அதிசயம் என்றார். இந்த வசனத்துல தூதனானவர் சிம்சோன் தகப்பனான மனோவாவை சந்திக்கிறாரு. அவர் தேவனிடத்துல உங்க நாமம் என்னன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, அது அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், இயேசுவை பற்றி ஒரு சொல்லப்பட்டிருக்க தீர்க்கதரிசியில அந்த வசனத்தோட நடுப்பகுதியை நம்ம பார்க்கும்போது அவர் நாமம் அதிசயமானவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்படி தூதனானவர் பழைய ஏற்பாட்டில் அநேக இடங்கள்ல வெளிப்பட்டிருக்காரு. இயேசு பழைய ஏற்பாட்டில் இல்லவே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு பெரிய உதாரணமா இருக்கும். அவர் பழைய ஏற்பாட்டில் எங்கெல்லாம் வெளிப்பட்டாரோ அந்த இடத்துல எல்லாம் அவர் தூதர்களை போல கர்த்தருடைய வார்த்தையை வெளிப்படுத்துறவராக வராம தன்னுடைய அதிகாரத்தை அவர் பயன்படுத்துவதை நம்மால பார்க்க முடியும். இதுக்கு உதாரணமா நாம பார்க்கும்போது யாக்கோபுடைய பெயரை மாற்றினது. ஒரு சாதாரண தூதனுக்கு இப்படிப்பட்ட அதிகாரங்கள் எதுவுமே கிடையாது. தேவன் கட்டளை இட்டாதான் அவங்க பேச முடியும், ஒரு காரியத்தை செய்ய முடியும். அதை மீறி அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. தாங்களா எந்த ஒரு சுயமான எந்த ஒரு முடிவையும் எடுக்கவும் முடியாது. இதை தவிர இந்த தூதனானவர் சந்திக்கிற எல்லாரும் சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, நான் தேவனை கண்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உதாரணமா ஆகாரை நாம பார்க்கிறோம். ஆதியாகமம் 16:7 கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையிலே கண்டு. அந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆகார் சொல்ற காரியத்தை பாருங்க. என்னை கண்டவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. கிதியோனை வந்து சந்திக்கிறவரும் அதே தூதனானவர் தான். யாக்கோபும் சொல்றாரு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன் அப்படின்னு சொல்லி. இப்படின்னு ஒரு சில உதாரணங்களோடு கூட இருக்கிற ஆட்களை நம்மால வேதத்துல சொல்ல முடியும். தூதனானவரை கண்டவங்க எல்லாருமே தேவனை கண்டேன்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ தேவன் ஏன் விடிகிற அளவும் யாக்கோபோடு போராடினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, யாக்கோபு ரொம்பவே பயந்திருந்தாரு. அவருடைய பயம் நீங்கும்படியும் அவருடைய விசுவாசம் அதிகரிக்கும்படியும் தேவன் யாக்கோபோடு விடியும் வரையும் போராடினார். அதோட முடிவாதான் யாக்கோபுடைய விசுவாசமும் அதிகமாக இருந்தது. எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தேவன் அவனோடு போராடும்போது யாக்கோபோட அந்த யாக்கோபை தொடை சந்தை தேவன் தொடுறார். அதனால அவனுடைய தொடை சந்து சுளுக்கிட்டு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். வலியால் அவன் அந்த இடத்துல துடிக்கிறான். அந்த இடத்துல யாக்கோபுடைய விசுவாசம் அதிகமானதால என்ன ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விட போறதில்லை அப்படின்னு சொல்லி அந்த வலியிலையும் அவரோடு போராடுறான். விசுவாசத்தினால விடாப்படியா அவரை பற்றி பிடித்து கொண்டு ஆசீர்வாதத்தை யாக்கோபு பெற்றுக்கொள்கிறத நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். சரி, தேவன் ஏன் அவருடைய தொடை சந்தை தொடணும்? அவன் தேவனோடு போராடிய அந்த நாளை அவன் வாழ்க்கையில மறக்கவே கூடாது என்பதற்காக தேவன் அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனால் அவன் தொடை சந்து சுலுக்கிட்டு. இப்ப அடுத்து இருக்கக்கூடிய கேள்வி, சரி, ஏன் தேவன் யாக்கோபோட பெயரை மாற்றணும்? ஃபர்ஸ்ட் யாக்கோபு மனுஷனோடு போராடினான், இப்ப தேவனோடும் போராடி அவரையும் மேற்கொண்டு வெற்றி அடைஞ்சிட்டான்னு தேவன் பார்க்கிறாரு. முதல்ல யாக்கோபு அப்படின்னா குதிங்காலை பிடிக்கிறவன் அப்படின்றது தான் அர்த்தம். ஒருத்தருடைய காலை எதுக்கு பிடிப்பாங்க அப்படின்னா, ஒன்று அவங்களுடைய தயவை பெறுவதற்காக, அப்படி இல்லைன்னா காலை வாரி விடுறதுக்காக. இதனால தான் அவரை எத்தன்னு கூட சொல்றாங்க. அப்படின்னா ஏமாற்றுகிறவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். இப்போ குதிங்காலை பிடிக்கிறவன் என்ற அர்த்தம் போய் தேவனோடு போராடி மேற்கொண்டு இளவரசன், தேவனோடு போராடி மேற்கொண்ட இளவரசன் அப்படின்ற அர்த்தம் இருக்கிற இஸ்ரவேல் என்ற பெயரை தேவன் அவனுக்கு கொடுக்கிறார். இஸ்ரேல் அப்படின்னா தேவன் ஆளுகை செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் தேவனுடைய இளவரசன். இப்படி தேவன் யாக்கோபுடைய பயத்தை மட்டும் மாத்தாம அவருடைய போராட்டம் அவருடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொடுக்கிறார். இப்படி நாமும் தேவனோட போராடி ஜெபிக்கும் போது யாக்கோபு பெற்ற ஆசீர்வாதத்தை விட பல மடங்கு ஆசீர்வாதங்களை நம்மளால பெற முடியும். புதிய நாமத்தையும் நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருக்கும் நான் கர்த்தருக்குள்ள நம்புறேன். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.